அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும், சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும், மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். சனி சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஏழாம் பாவகத்துல அமர்ந்து உங்க ராசியையே தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால உங்க தன்னம்பிக்கை பெருகும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், எதிலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். அரசாங்க காரகனான அந்த சூரிய பகவான் உங்க லக்னத்தையே பார்க்கும் காரணத்தினால அரசு காரியத்துல வெற்றி கிடைக்கும். அரசாங்க காரியத்தை எதுவா இருந்தாலும் சரி எடுத்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டாகும். ஆனா சனியும் அங்க சேர்க்கை பெற்று கலத்தரஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால சனி செவ்வாய் இணையும் போது சில சமயங்கள்ல கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா சனி செவ்வாய் இணைவு பெற்று உங்க ராசியை பார்க்கறதுனால தேவையில்லாத ஒரு பிடிவாத குணம், ஆக்ரோஷம், கோபம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வருங்கிறதுனால அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாம் பாவகம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சர்ப்ப கிரகமான கேது பகவான் தனஸ்தானத்துல அமர்ந்து தனஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் மார்ச் ஏழாம் தேதி அஷ்டமஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானத்தை தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல சிறப்பாகவே இருக்கும். ஆனா உங்க ராசி அதிபதியும் அதாவது சூரிய பகவானும் அஷ்டமஸ்தானத்துல போய் மறைய இருக்கார். அப்போ இந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார். அப்போ தன வருமானம் இருக்கும். ஆனா தனத்தை கையாளும் சமயத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருந்துக்கணும். ஏன்னா அந்த தனஸ்தானாதிபதியான புதன் அங்க நீச்சமாகி ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்க போறார். அப்போ நீச்சமடையும் நிலையில புதனுடைய பலம் இங்க கொஞ்சம் குறையும் காரணத்தினால தனத்தை கையாளும் விஷயத்துல கவனமா இருக்கணும். கூட ராகு சேர்க்கை வேற. அப்போ குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட நடந்துக்கணும். மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு உங்க குடும்ப விஷயத்துல வராம பாத்துக்கிறதும், அதே மாதிரி நீங்களும் மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடாம இருந்துக்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அப்படி ஒருவேளை ஏதாவது பிரச்சனையில நீங்க தலையிட்டீங்க, அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிட்டீங்க, இல்ல உங்க குடும்ப விஷயங்களை வெளிநபர்கள் கிட்ட தலையீடு அனுமதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா அதனால ஏதாவது ஒரு தொந்தரவுகள், மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கேது அங்க இரண்டாம் இடத்துல இருந்தாலுமே புதனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்கார். ஞானக்காரகனான கேது பகவான் புத்திக்காரகனான புதனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்கும் காரணத்தினால ஒரு ஞானத்தை கொடுக்கும். குடும்ப விஷயத்துல என்னதான் உங்களுக்கு ஈகோ இருந்தாலுமே இது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு இன்டிமேஷன் உங்களுக்கு மைண்ட்ல கொடுக்கும். இதை செஞ்சா தப்பு, இதை செஞ்சா கரெக்ட் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும் கேது பகவானால. அடுத்து மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானாதிபதி, அதாவது தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, இளைய சகோதர ஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் தனக்கு நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அந்த மூன்றாம் இடத்தை குரு பகவானும் பார்க்கிறார். சிம்மராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார். அப்போ தைரிய வீரியம் அதிகரிக்கும். பயணங்களால அனுகூலங்கள், ஆதாயங்கள் உண்டாகும். தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல அனுகூலத்தை உண்டாக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அது மூலமா நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்களுக்கும் கூடுதல் லாபம் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் விற்பனை செய்யறவங்களுக்கும் அனுகூலமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிச்சயம் கொடுக்கும். சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு கெடுதல்களை உண்டாக்கும். தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தாயோட கருத்து வேறுபாடுகள் வராம பாத்துக்கணும். தாய் வர்க்கம் ரீதியா சின்ன சின்ன உறவு ரீதியா ஏதாவது மனஸ்தாபங்களோ சண்டை சச்சரவுகளோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, அனுசரணையான அணுகுமுறையை கடைபிடிக்கிறது, தாயுடைய உடல்நலத்துல கவனம் செலுத்துறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. விவசாயத்துறையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க விளைவித்த பொருட்கள் மூலமா கணிசமான லாபம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். புதிய யுக்திகளை கையாளக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். சிம்மராசி அன்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறது. அனைத்து விதத்திலையும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், கடவுளுடைய அனுகிரகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ அந்த குரு பகவான் அங்க பார்க்கும் காரணத்தினால பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு சிலருக்கு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ அனுகூலம் கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். குழந்தை பிறப்புல தடங்கல்கள் இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை பிறப்பு சாதகமாகும். உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் வகையில குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்ல அனுகூல மேன்மைகளை தரக்கூடிய அற்புதமான மாதம் தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம். அப்போ ஐந்தாம் இடம் பதவியை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ ஒரு சிலருக்கு திடீர் பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கு. ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடத்து அதிபதியான அந்த சனி பகவான் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். நோய் எதிரிகள் ஸ்தானமான ஆறாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால இதுவரைக்கும் நோய் தாக்கம் இருந்தது, பிரச்சனைகளா இருந்தது, எதிரிகள் நிறைய தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. யார் எதிரிங்கிறதே உங்களுக்கு தெரியாம இருந்தது அப்படின்னா இப்போ கூட இருந்து குழிப்பறிச்சவங்களை, உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்த எதிரிகளை அடையாளம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை இந்த மாத பிற்பகுதியில உங்களுக்கு கொடுக்கும். லாபஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் இந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு குரு பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தகவல் தொடர்பு துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்க ராசிநாதனும் அங்க ஏழாம் இடத்துல இருக்க போறார். சுக்கிர பகவான் கலத்தரக்காரகனான சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்துல அமர போறார். குரு பலன் சிறப்பா இருக்கு இந்த காலகட்டத்துல. அதனால திருமண தடைகள் விலகும். நினைத்த வரன் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மையை உண்டாக்கும். ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். அந்நிய மதத்தினர் மூலமாகவும் திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதுக்கான அமைப்புகள் வரும். இந்த மாதத்துல திடீர்னு நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். வெளிநாட்டுல தொழில் செய்யறவங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் உகந்த காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். லாபாதிபதியான அந்த புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சி அமரக்கூடிய காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வேலை மாற்றங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சுக்கிர பகவான் ஏழாம் பாவகத்துல அமர்ந்து உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினால நினைத்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். வேலையை அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த மாத பிற்பகுதியில உங்களுக்கு வேலை கிடைக்கும். தன்னம்பிக்கையோட செயல்பட்டு எதிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கு. அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அழகு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சிறப்பான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா குடும்ப தனஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எங்க வெளியில போனாலுமே விநாயக பெருமான வழிபட்டு சென்றா எடுத்த காரியத்துல ஏற்றம் கிடைக்கும்ங்கிறது உண்மை. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.